வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜென்ம பூமி அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மதுரா நகரத்தில் யமுனை ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் கோவில். இந்த கோவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் கிருஷ்ணர் பிறந்ததாக சொல்லப்படுது. இது வைணவ சமய திருத்தலமாகவும் இருக்கு. முக்தி தரக்கூடிய ஏழு இந்து புனித நகரங்கள்ல இதுவும் ஒரு முக்கியமான நகரமா இருக்கு. மதுராவை ஆட்சி செஞ்சிருந்த கம்சன் வசுதேவரையும் தேவகியையும் வந்து காராகிரகத்துல சிறைபிடிச்சு வச்சிருக்கிறாரு. அந்த இடத்துலயே கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு எட்டாவது குழந்தையாக பிறக்கிறாரு. அப்படியே அவர் பிறந்த அந்த காராகிரக சிறைச்சாலையை கர்ப்ப கிரகமாக கொண்டு இந்த கிருஷ்ண ஜென்ம பூமி அப்படின்ற கோவில் கட்டப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் பிறந்த இடமாக சொல்லப்படுற இந்த இடத்துல கிருஷ்ணருடைய பேரனான வஜ்ரநாபன் அப்படின்றவரை ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இங்க வந்து கோவில் எழுப்பி இந்த இடத்துக்கு கிருஷ்ண ஜென்மஸ்தானம் அப்படின்ற பேர் வச்சதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா கிமு நாலாம் நூற்றாண்டுல சந்திரகுப்த விக்ரமாதித்யரால இங்க ஒரு மாபெரும் கோவில் கிருஷ்ணருக்கு கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா வந்த கஜினி முகமது அந்த கோவிலை இடிச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்துல கிருஷ்ணர் கோவில் பலமுறை கட்டப்பட்டு பலமுறையும் இடிக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல கிபி ஆயிரத்தி நூத்தி ஐம்பதுல இன்னொரு பெரிய கோவில் கட்டப்பட்டதாகவும் அது சிகந்தர் லோடி காலத்துல இடிக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி ஜஹாங்கீர் ஆட்சி காலத்துல மன்னர் வீரசிங்க தேவரால இருநூத்தி ஐம்பது அடி உயரத்துல ஒரு மாபெரும் கோவில் கட்டப்பட்டதாகவும் அந்த கோவிலை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல அவுரங்கசீப் அவர்கள் இடிச்சிட்டு மசூதி கட்டினதாகவும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த கோவிலுடைய கட்டுமான பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ராதாகிருஷ்ண விக்கிரகங்களை பிரதிஷ்டை செஞ்சு இந்த கோயில் திறக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய இந்த மதுரா நகரமானது ராமாயண காலத்துல தோற்றுவிக்கப்பட்டதாக சொல்றாங்க. அதாவது மதுரா நகரம் வந்து முற்காலத்துல யமுனை ஆற்றோட மேற்கு கரையில காடாக இருந்துச்சாம். அப்போ மது அப்படின்ற ஒரு அரக்கன் அந்த காட்டையும் அந்த காட்டை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியையும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தானா. அந்த சமயத்துல கோசல நாட்டு மன்னனாக இருந்த ராமனுடைய தம்பி சத்ருகனன் மதுவை போர் செஞ்சு தோற்கடிக்கிறாராம். அதுக்கப்புறம் சத்ருகனன் அந்த காட்டை அழிச்சு அங்கே மதுரா நகரத்தை கட்டி ஆட்சி செய்யறாரு. அதுக்கப்புறம் இந்த மதுரா சூரசேன ராஜ்யத்தோடைய தலைநகரமா மாறுது. அதுக்கப்புறம் தான் மகாபாரத காலத்துல இந்த மதுராவானது கிருஷ்ணருடைய தாத்தாவான உக்ரசேனராலையும் அதுக்கப்புறமா வந்த கம்சனாலையும் ஆட்சி செய்யப்பட்டதா சொல்றாங்க. இந்த மதுரா ராமாயண காலத்துல ராமனுடைய தம்பியான சத்ருகனால உருவாக்கப்பட்டு மகாபாரத காலத்துல கிருஷ்ணருடைய வம்சாவளியால ஆட்சி செய்யப்பட்டதுனால இந்த மதுரா விஷ்ணுவுடைய அடுத்தடுத்த இரண்டு அவதாரங்களை இணைக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதாகவும் சொல்றாங்க.
பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எல்லா விஷ்ணு கோயில்கள்லையுமே கோலாகலமான கொண்டாட்டம் இருக்கும். அதுலேயும் கிருஷ்ணர் பிறந்த ஊரான மதுரால இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ண ஜென்ம பூமியில இன்னும் கோலாகலமாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுது. அதே மாதிரி இந்த மதுராவை சுற்றி கிருஷ்ணருடைய தொடர்புடைய நிறைய இடங்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நீங்கள் உத்தரப்பிரதேசம், டெல்லி இங்கெல்லாம் போறீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பாக கிருஷ்ணர் பிறந்த இந்த கிருஷ்ண ஜென்ம பூமிக்கும் போயிட்டு வாங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.